இளைஞர்களுடைய இந்த ஆற்றல்ங்கிறது இதை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது, முழுமையாக பயன்படுத்தும் போது India வுடைய அந்த மேப்பை வந்து முழுக்க அதனுடைய முகமே மாறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்கிட்டுமே இருக்குது. இப்போ இந்த திறன்களை மட்டும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா மட்டும் போதுமா? இப்போ ஏன்னா வன்முறைகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்ம பார்க்குறோம், சின்ன குழந்தைகள் கூட இன்றைக்கி வந்து அதுங்க பாலியல் கொடுமைகளுக்கு உள்ளாகிற நிலைமையை பார்க்குறோம். நிறைய இளைஞர்கள் அந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து இது மாதிரியான வேலைவாய்ப்பு அவங்கள பயன்படுத்த, அவங்களுடைய ஆற்றலை பயன்படுத்தாததான் காரணமாக, அல்லது நம்ம சமூகத்திலேயே வேறு ஏதோ ஒரு திரிபு, ஏதாவது ஒன்று ஒரு திசை மாதிரி போயிட்டுருக்கா இந்த சமூகம்?
இது நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம நாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் நீதி கிடையாது. நமக்கு நீதி போதனையே இல்லை. நமக்கு எப்போவுமே என்னென்னா, ஒரு ஒரு தலைமுறையிலையும் யாரோ ஒரு ஞானம் அடைஞ்சவங்க இருப்பாங்க. அந்த ஊரில் ஒரு ஆள் இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான்னா, எப்போவுமே ஞாபகப்படுத்துவான் அவங்களுக்கு, நீ பண்ணது எப்போவுமே உனக்கு கர்மா உனக்கு எனக்கு இருக்குது, நீ எதே பண்ணாலும் அதுக்கு ஒரு விளைவு இருக்குது, நீ தப்பிச்சுக்க முடியாதுன்ற ஞாபகம் எப்போவுமே இருக்கும். இதுக்கு நாம் ஒரு விழிப்புணர்வு தலைமுறை தலைமுறையில் இந்த விழிப்புணர்வு உருவாக்கி வந்தே இருக்கிறோம். இதில் தான் நாம் நடந்து போயிருக்கிறோம். நமக்கு நீதி போதனை கிடையாது, இதாக பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இது பண்ண நரக்கத்தில் அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வெளிநாட்டில் பேசினது, நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. இது நமக்கு இவ்வளோ தான். நீங்கள் எதே பண்ணாலும் உனக்கு திரும்பி வருது, யோசிச்சு பண்ணிக்கோ. எது பண்ணாலும் வரும் நமக்கு திருப்பி. நாம் கவனித்து பண்ணிக்கணும். மனிதனா ஒன்று மாதிரியே இன்னொரு உயிர், இந்த மாதிரி போதனை நமக்கு அவ்வளோதான். இது ரொம்ப குறைஞ்சு போச்சு இப்போ வர வர. இல்லை ஏதோ ஒரு கடவுளில் ஒரு பயம், கடவுள் பார்க்குறா எல்லாமே. இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மனிதனை இந்த கடவுளுன்ற ஒரு கான்செப்ட் தாண்டி அவன் இருக்கணும்னா அவனுடைய மனத்தில், அவனோட உணர்வில், அவன் வாழ்க்கை பார்க்குற தன்மையில் ஒரு சுதந்திரம் வரணும், ஒரு நிலை தாண்டி போகணும் அவனு. அப்போ அவனை கடவுள் விட்டால் நல்லாயிருக்கும். அந்த நிலைக்கு வர்றாமே அவனை விட்டுட்டான்னா அவன் ஒரு மிருகத்து மாதிரி ஆடுறான். அவனுக்கு இல்லை அறிவு இல்லை, இல்லை பயமும் இல்லை அவனுக்கு. இப்போ அறிவுன்றது வளர்ந்துடுச்சுன்னா பயம் தேவையில்லை அவனுக்கு, நல்லாவே இருப்பான் அவனு, அவன் யாரும் கண்ட்ரோல் பண்ணிக்க தேவையில்லை. இப்போ இவனுக்கு அறிவு வரல, பயமும் போச்சு, அவன் என்னென்னமோ பண்ணுவான், பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணுறான். இதனால இது ஒரு மனிதனுடைய தன்மை எப்படி செயல்படுது, ஒரு சமூகம் எப்படி உருவாக்கப்படுது, அந்த புரிஞ்சுக்காம ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு தத்துவம் தள்ளுறாங்க. இந்த தத்துவத்தினால நாளைக்கு என்ன விளைவுன்னு பார்க்கல.
இப்போது அவன் என்னமோ இருக்கட்டும், அவனுக்கு இதெல்லாம் முதல் காலத்தில் இப்படி கோயில் கூட்டிகிட்டு போய் சொன்னால் நாக்கு போய்டும் கண்ணு போய்டும்னு ஏதோ சொன்னாங்க. இது உண்மையாக பொய்யா இதெல்லாம் வேண்டாம், அவனுக்கு வேலை செஞ்சிருச்சு அவ்வளோதான். அறிவில் வளர்ந்துட்டான், அவனுடைய மனித தன்மை வளர்ந்து அவனை யாரும் அவனை பார்க்க தேவையில்லை, எப்படி இருந்தாலும் ஒழுங்காக இருப்பான். அந்த மாதிரி நிலைக்கு வந்துட்டான்னா அவனுக்கு எது தேவையில்லை. அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் அவனை கொஞ்சம் வச்சுக்கொண்டு தானே ஒரு கண்ட்ரோல்னு. இப்போ அது கண்ட்ரோல் இல்லாமல் நாம் சமூகம் போகுது. இதனால ஆன்மீகத்தை அடிப்படை வேணும். பொருளாதாரத்து வளர்ச்சி வர வர ஆன்மீகத்தை அடிப்படை வேணும். இல்லைன்னா இந்த பொருளாதார வளர்ச்சின்றது நன்மையாக மாறாது. இப்போது நாங்கள் ஒரு உதாரணமாக சொல்லணுன்னா, இப்போ எங்கே பொருளாதாரத்து வளர்ச்சி வருதோ நம்ம நாட்டில், இப்போ தமிழ்நாட்டிலன்னு வச்சுக்கோங்க, இப்போ திருப்பூரில் போனீங்கன்னா அங்கே சாமானியமாக வெளியே கிராமங்களில் இல்லை வேறு ஊரில் எல்லாமே எவ்வளோ ஒரு மனிதன் சம்பாதிக்கிறானோ 2 மடங்கு 3 மடங்கு சம்பாதிக்குவோம் நார்மலாக. அந்த ஹொசைரி இண்டஸ்ட்ரியில் வேலை பண்ணுறவங்க எல்லாமே ஏதோ ஒரு 7 லட்சம் மக்கள் இருக்கலாம் அங்கே. இப்போ தீபாவளி வந்துடுச்சுன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு டாஸ்மாக் சேல்ஸ் ஆகுதோ அதில் ஆல்மோஸ்ட் 30% வெறும் திருப்பூர்லேயே சேல் ஆகுது.
திருப்பூரில் மட்டுமே.
இப்போது பொருளாதாரத்து வளர்ச்சி வந்தால் இன்னொன்று டாக்டர் எல்லாம் இப்போ சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் 42% மக்கள் டயபெட்டிஸ் ஆக போகிறாங்களா இன்னொரு 6 வருஷத்தில் என்னமோ. இல்லை நோய் வாங்கிக்கிறோம், இல்லை குடிச்சு விழுந்திருக்கிறோம், இவ்வளோதான் நடக்க போகுது. பொருளாதார வளர்ச்சின்றது நன்மையாக மாறல. பொருளாதார வளர்ச்சின்றது நன்மையாக மாறணும்னா உள்ளத்தில் ஏதோ ஒரு தன்மை வேணும். அதனால் ஆன்மீகத்தன்மை, விஞ்ஞானபூர்ணமாக இருக்கிற ஆன்மீகத்தன்மை வரலன்னா பொருளாதாரம் வரும், மக்களுக்கு நன்மை வராது. ஏழைத்தனத்திலேருந்து ஒரு வசதியான நிலைக்கு வளருதுன்னா ஒரு தனி மனிதன் இருந்தாலும் சரி, ஒரு முழு சமூகம் இருந்தாலும் சரி, இல்லை நாடே இருந்தாலும் சரி, இது ஒரு கஷ்டமான பயணம். எவ்வளவோ இருக்குது, எவ்வளோ சாதனை அதில் இருக்குது. அங்கே போய் சரி, இல்லை நோய் வரும், இல்லைன்னா நாம் குடிச்சு விழுந்துக்கிறோம். இந்த மாதிரி நிலைக்கு எதுக்கு கஷ்டப்படணும்னு கேட்குறேன்.